சத்யா மேலே அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னா மீனா முத்து வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வச்சாங்க இல்லையா? ஆனால் இப்போது பணத்தை வாங்கிட்டு சத்யா மேலே அந்த கேஸை வந்து இப்போ விஜயா வந்து வாபஸ் வாங்குறதுக்கு சம்மதம் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். siragadikka aasai சீரியலில் நம்ம எல்லாம் எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் இப்போது நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக இந்த ரோஹிணி மட்டும் எந்த பிரச்சனையும் மாட்டாமல் தப்பிச்சிட்டே இருந்தாங்க. மீனா முத்து மட்டும் கஷ்டப்பட்டு இருந்தாங்க இல்லையா? பட் இனிமேல் இந்த ரோஹிணிக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வரப்போகுது. ரீசெண்டாக மனோஜ் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் ரோஹிணி வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி விஜயாட்ட கெஞ்சுற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தார். இது ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு எடுத்த ஒரு ஜாலியாக எடுத்த வீடியோ அப்படிலாட்டி ஒரு ரீல்ஸாக தான் இருக்கணும், அது என்னவாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இப்போது வியூவர்ஸ் மத்தியில் அதிகமாக இருக்க தான் செய்யுது. இது நம்ம எபிசோடு கூட இந்த ஸ்டோரி கூட லிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரோஹிணி அந்த பிஏட்டன்னு தப்பிக்கிறதுக்காக தான் இப்போது முத்துவோட ஃபோனில் வந்து அந்த வீடியோ எடுத்து சிட்டிகிட்ட கொடுத்தாங்க. சிட்டி வந்து முத்து மீனா பழி வாங்குறதுக்காக அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. இதனால தான் இப்போ விஜயாவும் சத்யா மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் இதில் விஜயாவாகட்டும் ரோஹிணி ஆகட்டும் ரெண்டு பேரும் நோக்கமும் ஒன்று தான். விஜயாவுக்கு இதை வச்சு முத்து மீனாவை வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்றதும், ரோஹிணிக்கு மீனா முத்து அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் பிஏட்டன் தப்பிக்கிறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் இந்த ரோஹிணி பார்த்துருந்தாங்க. ஸோ அண்ணாமலை போய்ட்டு விஜயா பார்த்து இந்த கேஸை வாபஸ் வாங்கு, நீ அவனை மன்னிக்க வேணாம், ஆனால் திருந்ததுக்கு வாய்ப்பு கொடு அப்படின்றப்பெல்லாம் எவ்வளோ பேசி பார்த்தாரு. ஆனால் விஜயா இந்த வாய்ப்பை விட்டால் அவங்க வேறு வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மீனா முத்து வெளியே போனால் நான் அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறன்ற மாதிரி ஒரு டீல் பேசியிருந்தாங்க. இந்த விஷயத்த முத்து வக்கீல்கிட்ட சொல்ல, வக்கீல் வந்து இந்த பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன், இதுக்கு ஒரு 5 லட்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்க, முத்துவும் இப்போ அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுக்குறாரு. பணத்தை கொடுத்துட்டு முத்து மீனாவும் வக்கீல்கிட்ட இந்த கேஸை எப்படி முடிப்பீங்க அப்படின்னு கேட்க, அதுதான் எங்களோட சாமர்த்தியம் அப்படின்னு அந்த வக்கீல் சொல்லிட்டு இப்போது அந்த வக்கீல் வந்து விஜயாவை பார்க்கறதுக்கு பார்வதி வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் பணம் தரோம் அப்படின்னு சொன்னதும் விஜயா எவ்வளோ தருவீங்க அப்படின்னு டீல் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது வக்கீல் வந்து நான் 50,000 தரேன் அப்படின்னு சும்மா ஆரம்பிக்க, அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ 1 லட்சம் தரேன்னு சொல்கிறாரு. 1 லட்சத்துக்கு நான் ஏன் அந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு 2 லட்சம் வேணும் அப்படின்னு விஜயா கேட்க, வக்கீலும் அவ்வளோதானே இந்தோ இந்தாங்க எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த 2 லட்சத்தை கொடுத்துட்டு அதை ஃபைனலும் பண்ணிடுறாங்க. விஜயா அப்படியே ஸ்டன் ஆகி பார்க்குறாங்க. அதே நேரத்தில் இப்போது சிட்டியும் ரோஹிணியோட பழைய பிஏ தினேஷும் இப்போ பிளான் போட்டு ரோஹிணியை மிரட்டி பணம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்கே தான் அந்த செம்ம விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, விஜயா சத்யா கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அந்த 2 லட்சம் வாங்கினாங்க இல்லையா, அந்த பணத்தை இப்போ அந்த ரோஹிணி திருடுறாங்க. ஸோ இந்த பணம் காணா போச்சு அப்படின்னு இப்போ விஜயா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும் பொழுது இந்த ரோஹிணி போலீஸில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனிமேல் இந்த ரோஹிணிக்கு அடி அடி விழுதான் போகுது. செம்மையாக இருக்க போகுது, பார்க்கலாம்.